பொங்கல் அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள்லாம் என்ன அப்படின்னு மக்களுக்காக.
ஸோ இந்த பொங்கல் அன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும், நான் புதுசாக சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. அதில் ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் உங்கள் மாலிக் பை என் மக்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நார்மலாக பொங்கல் பார்த்தீங்கன்னா நார்மலாக நல்லா காலைல அழகாக எந்திரிச்சிருப்பீங்க, நல்லா குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடுவீங்க, சாம்பிராணி போட்டுருவீங்க, வீடை சுத்தமாகிடும், நீங்களும் சுத்தமாகிடுவீங்க. ஸோ பொங்கல் வைப்பீங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில பொருட்கள், முக்கியமான ஒரு விஷயம் நல்லா கேட்கணும். கம்பல்சரி அவங்கவுங்க வீட்டில் பொங்கணும். இல்லை என் வீட்டில் ஒரு ரெண்டு பேர் தான் இருக்கோம், என் தங்கச்சி வீட்டில் செய்வாங்க, அக்கா வீட்டில் செய்வாங்க, எல்லார் வீட்டில் செஞ்சு நம்மளுக்கு வரும். அது வந்து அவங்க நன்மைக்கு அவங்க பொங்க வச்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு என்ன நன்மை? அதை வாங்கி சாப்பிட்ற நன்மை வராது. நீங்கள் செஞ்சு அதேமாதிரி நீங்களும் கொடுங்க, எக்ஸ்ட்ரா இருந்தால் ஈக்குவலாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை மறந்துடாதீங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடங்க. இந்த பொங்கலை வந்து சிறப்பாக யாருக்கும் எந்த மனசு துன்பமும் இல்லாமல் நல்லபடியாக கொண்டாடி நல்லபடியாக முடிங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் ஒவ்வொரு நாளும் அற்புதமான பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. பொங்கலை பத்தி நிறைய வீடியோ நம்ம பேசிட்டு இருக்கோம். போகி பத்திலாம் கூட நிறைய பதிவுகள் போட்டோம். இன்னைக்கு பொங்கல், பொங்கல் அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள்லாம் என்ன அப்படின்னு மக்களுக்காக.
ம் பொங்கல் போய் முடிஞ்சு இப்போ பொங்கல் வந்துச்சு. அதுக்குள்ளே சரி வந்து பொங்கல்ன்றது தமிழ் திருநாள் அப்படிங்கிற மாதிரி தமிழர்களுக்காக வந்த வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு மூணு நாள்ன்றது ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெஸ்டிவலும் பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்லாத்தாகட்டும் கிறிஸ்தவராகட்டும் ஒரு நாள் தான் வரும்.
ஆமா
இந்த மூணு நாள் பார்த்தீங்கன்னா பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல்.
ஆமா ம் நாலு நாள் பை போகி, பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், நாலு நாள்.
ஸோ இது மூணுமே ஒரு ஜி மாட்டுப் பொங்கல், இது போயோட சேர்த்தா நாலு நாள் ஆயிடுச்சு.
ஆமா,
இவ்வளோ பெரிய ஃபெஸ்டிவல் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே அது வந்து ரொம்ப ஒரு கிராண்டாக கொண்டாடுற கூட ஒரு பிறந்த நாள்.
கொண்டாடுவாங்க. இன்னும் சொல்ல போனா மதங்கள் தாண்டின ஃபெஸ்டிவல்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக
ஏன்னா விவசாயிகளுக்காக நம்ம பண்றோம். சோ ஹிந்து விவசாயி இருப்பாங்க, அதாவது முஸ்லீமும் இருப்பாங்க, கிறிஸ்டினும் இருப்பாங்க, தமிழ் ஆளுங்களும் இருப்பாங்க விவசாயியா.
கண்டிப்பாக பண்டிகையிலே வந்து எல்லா பண்டிகையோட கிறிஸ்தவராகட்டும் முஸ்லீம்லாகட்டும் ஹிந்துஸ்லாகட்டும் பண்டிகையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவராசிக்காக ஒரு பண்டிகை கொடுத்துற நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா அது மாட்டுப் பொங்கலாக தான் இருக்கும்.
மாட்டுப்பொங்கல். ஆமா.
ஏன்னா அதை வச்சு தன்னை உழவுறதும் சரி, அதை வச்சுட்டு நம்ம எடுத்துகிட்டு போகிற சரக்கு ஜாமான் எல்லாமே. இப்போ தானே டிராக்டர் வண்டி சின்ன யானை குட்டி யானைன்னு சொல்லிட்டு டிராக்டர்லாம் வந்துச்சு.
ம் ஆமா ஆமா.
ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா மாட்டு வண்டி தானே, மாடு தானே நம்மளுக்கு தெய்வமாக இருந்தது.
ம் மாட்டு வண்டி தான். ஆமா, உண்மை. ம்
நாளை இன்னைக்கு சாப்பிட்ற அரிசியிலேருந்து நான் சாப்பிட்ற கரும்புலேருந்து சாப்பிட்ற பால் பாக்கெட் வந்து இழுத்தது எல்லாமே மாடு தானே.
ம் ஆமா, உண்மை.
இப்போ தானே மாறிடுச்சு எல்லாமே. இப்போ தான் அப்படியே டிராக்டர் ஆச்சு, அப்படியே டெம்போ ஆச்சு, இப்போ ஸ்மார்ட் ஆயிடுச்சு, எல்லாம் வண்டி போச்சு, எல்லாமே டெக்னாலஜி.
ம்
இப்போ ஒரு ஃபோன் அடிச்சா வீட்டுக்கே எல்லாமே வந்துடுது பைக்கிலே. ஸோ நான் ஆறு வீலு போய் எட்டு வீலு போய் இப்போ ரெண்டே வீல் ரெண்டே வீலில் வந்துடுது வீட்டில் பொருள்.
ஆமா, ரெண்டு வீல்.
ஸ்மார்ட் வேர்ல்டில் இருக்கும்.
ம்
ஸோ இந்த பொங்கல் அன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும், நான் புதுசாக சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. அதில் ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் உங்கள் மாலிக் பை என் மக்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நார்மலாக பொங்கல் பார்த்தீங்கன்னா நார்மலாக நல்லா காலைல அழகாக எந்திரிச்சிருப்பீங்க, நல்லா குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடுவீங்க, சாம்பிராணி போட்டுருவீங்க, வீடை சுத்தமாகிடும், நீங்களும் சுத்தமாகிடுவீங்க. ஸோ பொங்கல் வைப்பீங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில பொருட்கள், முக்கியமான ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க மக்களே.
பொங்கலுக்கு நம்ம பிஸியாக இருப்போம், நம்ம ஒரு நாள் முன்னாடி வாங்கி வச்சிடலான்னு மட்டும் தப்பு பண்ணாதீங்க. பொங்கலுக்கு பொங்க வைக்க வேண்டிய அந்த பொருட்கள், பச்சரிசி ஆகட்டும், வெல்லம் ஆகட்டும், அது கூடிய சேர்க்குற ஏலக்காய், அது இது எதுவானாலும் சரி, பொங்கல் செய்கிற அந்த ஜாமான் வந்து பொங்கல் அன்னைக்கு தான், தை அன்னைக்கு தான் நீங்கள் வாங்கணும். ஏன்னா ஒரு நாள் முன்னாடி வாங்கினா அது தையில் வாங்கின கணக்கு வராது. அன்றைய பொழுதுல ஒரு ஆறரை மணிக்கோ ஏழு மணிக்கு கடையில் கொண்டு வாங்குங்க, ஒன்றும் லேட் ஆகிடாது. மற்றதெல்லாம் நீங்கள் துணியினை கூட முன்னாடி எடுத்து வச்சுருங்க. அந்த பொங்கல் பொங்க வைக்கக்கூடிய பொருள் வந்து தை அன்னைக்கு வாங்க, ரொம்ப சிறப்பு. இது ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம், ஸோ வாங்குறது உங்களுக்கே தெரியும், பச்சரிசி, வெல்லம், அது கரும்பு கிரும்பு எல்லாமே வாங்குவீங்க. பாய் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, அது உங்களுக்கே தெரியும். பட் இதை வாங்கிடுறோமா, வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு ஒரு வீட்லையும் தமிழ் இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேர் இருந்தாலும் சரி, இல்லை ஒருத்தர் தான் போய் இருக்கேன், என்னால் செய்ய தெரியும், எனக்கு பொங்கல் வைக்க தெரியும், நான் பொங்கல் பொங்கணுமான்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யணும். ஏன்னா பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையும் இந்து சமுதாயப்பட்ட மக்கள் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி அவங்கவுங்க வீட்டில் பொங்கணும். இல்லை என் வீட்டில் ஒரு ரெண்டு பேர் தான் இருக்கோம், என் தங்கச்சி வீட்டில் செய்வாங்க, அக்கா வீட்டில் செய்வாங்க, எல்லார் வீட்டில் செஞ்சு நம்மளுக்கு வரும். அது வந்து அவங்க நன்மைக்கு அவங்க பொங்க வச்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு என்ன நன்மை? அதை வாங்கி சாப்பிட்ற நன்மை வராது. நீங்கள் செஞ்சு அதேமாதிரி நீங்களும் கொடுங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் இருந்துட்டு போட்டோம், கம்மியாக செய்யுங்க, தப்பு கிடையாது. இப்போ அவங்க வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய செய்கிறாங்களா? உங்கள் வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்களா? கொஞ்சமாக ஒரு கால் கிலோ அரை கிலோவாவது செஞ்சு ஒரு ரெண்டு வீட்டுக்கு இனி எதுனா தை பிறந்து இனிப்பு கொடுக்குறது, இவ்வளோதான். ஸோ தை பிறந்தா இதுக்கப்புறம் நம்ம வழி பிறக்கும். நிறைய பேருக்கு கல்யாணத்துக்காகவும் ஊருக்கு போகிறதுக்காகவும் திருமணம் எவ்வளோ விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வீடு கட்டணும், தொழில் நடத்தணும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், கம்பெனிக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், ஸோ கல்யாணம் நிறைய இருக்குது. தை பிறந்தா தான் செய்யணும்னு நிறைய வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும். அப்போ தை பிறந்து முதல்ல ஒரு இனிப்போடு ஆரம்பிக்கணும்னா அந்த பொங்கலை வச்சு பொங்கல் பொங்க வச்சு நம்ம செய்கிறது. ஸோ யார் வீட்டில் யார் செஞ்சு யாருக்கு கொடுத்தாலும் கொடுங்க, பகிர்ந்துக்குங்க, தப்பே கிடையாது. ஆனால் உங்கள் வீட்லேயும் நீங்கள் செய்யணும். இது ஒன்று. ரெண்டாவது. மூணாவது ஒரு விஷயம், உங்களுக்குள்ளே இந்த ஒரு வருஷம் போன பொங்கல் இந்த பொங்கலுக்குள்ளே முந்நூற்றஞ்சு நாள் வைங்க. இந்த முந்நூற்றஞ்சு நாளில் வந்து எவ்வளோ நல்லது, எவ்வளோ சண்டை, பகை, எவ்வளோ பொச்சரிப்பு, பொறாமை எல்லாமே இருந்திருக்கலாம். சின்ன ஒரு பெரியவர் அடிச்சுக்கிட்டு கொண்டு கூட இருந்திருக்கலாம், திட்டிக்கிட்டு இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் எல்லாம் மூட்டை கட்டி பேக்கில் போட்டு பரண மேலே வச்சுட்டு இறங்கி போயிட்டு சின்னவங்க பெரியவங்க பார்க்காம எல்லாமே பழகுங்க தயவு செஞ்சு. ஏன்னா இந்த வருஷம் இருபத்தி ஆறு நம்ம இருக்கோம், இருபத்தி ஏழு இருப்போமா இல்லைன்னு நல்லா அறிவான் இறைவன், அறிவான், நமக்கு தெரியாது. ஸோ இந்த பொங்கல் அன்னைக்கு தை பிறந்திருக்கு, அவங்க வீட்டில் போய் நீங்கள் கொடுங்க, அவங்க நீங்கள் இப்போ வாங்கிக்கோங்க, நீங்கள் கொடுங்க. கொடுக்கல் பகையாளி கூட இருந்துட்டு போட்டோம், அவன் பகையாவே உங்களை பார்க்கட்டும், ஆனால் நீங்கள் அவனை நண்பனாக பாருங்கள். ஸோ பார்த்து பழகிட்டு இது கொடுத்துட்டு அவர் கொடுக்கலாம் பரவாயில்ல, நீங்கள் கொடுத்துருங்க, நீங்கள் கொடுத்து பாருங்கள், அடுத்தது உங்களை அவர் கொடுப்பாரு. ஏன்னா அவர் மனசில் என்ன ஓடிட்டு இருக்கும், நம்ம சண்டை போட்டோமே, நம்ம வந்துட்டு அடிச்சிட்டோமே, திட்டிட்டோமே, நம்மளுக்கு வருவானான்னு. ஆனால் இல்லை, இறங்கி போனவன் தான் வாழ்க்கையில் ஏறி போவான்.
எவன் ஒருத்தன் போய் த உயரம் பார்க்காம இறங்கி இறங்குறானோ அவன் தான் வாழ்க்கையில உச்சத்தில் வருவான். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட லைஃப்லேயும் நடந்திருக்கு, நான் என்னோட சாண்டம் லைஃப்லேயும் நடந்திருக்கு. ஸோ அன்னைக்கு சிறப்பான விஷயம் நான் சொன்ன மாதிரி கரெக்டாக வீட்டை சொந்தம் பண்ணுங்க, வீட்டில் பொங்கல் செய்யுங்க, எல்லாருக்கும் பங்கிட்டுக்குங்க. ச- வீட்டுக்குள்ளே எந்த ஒரு பகையெல்லாம் இல்லாமல் எல்லார்ட்டையும் இறங்கி போங்க. முடிஞ்ச அளவுக்கு மூதாதைகள் முன்னோர்களை வச்சு ப- வண- வணங்குங்க. ப்ளஸ் ரெண்டாவது வந்து இன்னும் உங்களுக்கு மூத்தவங்க இருந்தாங்கன்னா தூரமாக இருந்தால் போய் அவங்களுக்கு செய்ய வேண்டியது செழிச்சிட்டு அவங்களுக்கு என்ன கையில் காசு கொடுத்துட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. பத்து பொங்கல் இல்லை நூறு பொங்கலுக்கு சமம் ஒரு ஆசீர்வாதம். ஸோ இறைவன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது வாங்குறதும் சரி, அம்மா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும் சரி, தாத்தா பாட்டி வாங்குறதும் சரி, அதுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை மறந்துடாதீங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடங்க. இந்த பொங்கலை வந்து சிறப்பாக யாருக்கும் எந்த மனசு துன்பமும் இல்லாமல் நல்லபடியாக கொண்டாடி நல்லபடியாக முடிங்க இன்ஷா அல்லாஹ்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. பொங்கல் அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள்லாம் என்னென்ன, அது அன்னைக்கு தான் வாங்கணும். தை மாசம் பிறந்த முதல் நாள் அன்று தான் அந்த பொருள் வாங்கணும், தை திருநாள் அன்று தான் அப்படின்னு ரொம்ப ரொம்ப அழகான பதிவா கொடுத்ததற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.